நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பார்க்கலான்னா ஜியாகிரஃபியில் வந்து ஸோ இந்திய வேளாண்மை முறைகள், அப்புறம் வந்து சாயில், ஸோ மண் இருக்கு இல்லையா, ஸோ அது ரிலேட்டடாக வந்து இதுக்கு முன்னாடி TNPSC எக்ஸாம்ஸில் வந்து என்ன மாதிரி கொஷின்ஸாக வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து நான் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கேன். ஸோ இந்த வீடியோஸ் வந்து நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு அந்த டாப்பிக்லேருந்து எப்படிலாம் கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் வந்து கிடைக்கும். ஸோ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டாபிக் வைஸ் வந்து நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரி வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். சர்வதேச அளவில் வெப்பமண்டல செர்னோசம் என்று அழைக்கப்படக்கூடிய மண் இவை இந்தியாவில் மூன்றாவது மிகப்பெரிய மண் குழுவை சார்ந்தது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை வந்து என்ன மண் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி கருப்பு மண். ஸோ இந்தியாவில் மூன்றாவது மிகப்பெரிய மண் குழுவை சார்ந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஸோ பிளாக் சாயில். ஸோ இந்த மண் தான் பார்த்தீங்கன்னா ஸோ பருத்தி வளர்கிறதுக்கு வந்து நல்லா ஏற்ற மண் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா ரீகர் மண் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பேரும் இருக்குது. ஸோ அடுத்து பாருங்கள், சரளை மண் பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த வார்த்தையானது கிரேக்க மொழியில் இருந்து வந்தது அப்படின்னு சொல்லி அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பார்த்தீங்கன்னா தவறு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் இரும்பு மற்றும் அலுமினியம் சக்தி அதிகமாக உள்ளது. இது பார்த்தீங்கன்னா சரி. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் நைட்ரஜன், பொட்டாசியம் மற்றும் சுண்ணாம்பு குறைவாக உள்ளது. ஸோ இதுவும் வந்து சரிதான். சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா ஸோ ரெண்டு மூணு சரி, ஃபஸ்ட்டு வந்து தவறு. ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஆப்ரேஷன் ஃப்ளூட் என்னும் வார்த்தை எதனுடன் வந்து தொடர்புடையது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி வெள்ளை புரட்சி. ஸோ அடுத்து பாருங்கள். ஸோ கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. கரிசல் மண் அவற்றின் மூலப்பொருட்களை வானிலை சிதைவுற்ற பாறைகளிலிருந்து பெறுகின்றது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ காரணம் பார்த்தீங்கன்னா கரிசல் மண்ணிற்கு அதிக நீரை தக்க வைக்கும் திறன் உள்ளது. இது பார்த்தீங்கன்னா சி ஏ ஆர் ரெண்டுமே வந்து சரி. ஆனால் பார்த்தீங்கன்னா அது ஆர் வந்து ஏஐ சரியாக வந்து விளக்கவில்லை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஸோ உழவு இல்லாத விவசாயத்தின் பழமையான வடிவம் வந்து எதுன்னு கேட்குறாங்க. இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ மண்வெட்டி விவசாயம். ஸோ அடுத்து பாருங்கள், பின் வருவனவற்றுள் எது கோடை கால பருவ வேளாண்மையுடன் தொடர்புடையது? இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சைட். அடுத்து பாருங்கள். ஸோ வண்டல் மண் டேஷ் மூலம் வளமானதாக உள்ளது. ஸோ வண்டல் மண்ணில் வந்து என்னென்ன இருக்கிறதுனால வந்து அது வளமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா மக்கிய பாஸ்பரிக் அமிலம், சுண்ணாம்பு, கரிமப் பொருள், ஸோ இது எல்லாமே இருக்கிறதுனால ஸோ அது வந்து வளமான மண் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஹியூமஸ். ஸோ மக்கிய தன்மை கொண்ட நிறைய பொருள் வந்து ஸோ அதிகமாக இருக்கும் அதில். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஜோரம் பெரிய உணவு பூங்கா அமைந்துள்ள இடம் வந்து கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி மிசோரம். ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கூற்று காரணம். கூற்று பாருங்கள். தீவிர விவசாய முறையில் குறுகிய கால பயிர்கள் பயிரிடப்படுகின்றன. காரணம் பார்த்தீங்கன்னா விளைநிலம் குறைவாக உள்ள பகுதிகளில் இம்முறை பின்பற்றப்படுகிறது. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஸோ கூற்று காரணம் ரெண்டுமே வந்து சரி. ஆறானது ஏக்கான சரியான விளக்கமாகும். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். அதிக ஈரப்பதத்தினை தக்க வைக்கும் திறன் கொண்ட மண் வந்து எதுன்னு கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ரெகுர் மண். ஸோ ரெகுர் மண்ணுனா வந்து என்ன சொல்லுவாங்கன்னா அந்த கருப்பு மண் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து சொல்லுவாங்க. அதை பருத்தி மண்ணும் சொல்லுவாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஸோ இந்தியாவின் வாழ்வாதாரம் வேளாண்மையை முன்னிட்டே உள்ளது. அத்தகைய வேளாண்மையின் இருப்பு அதிகமாக சார்ந்திருப்பது வந்து எதுன்னு கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தென்மேற்கு பருவமழை. அடுத்து பாருங்கள். காதர் வகை மண் எங்கே காணப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வெள்ள சமவெளி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பொறுத்துக. இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் ஒன்ஸ் அப்படியே பாஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. பாருங்கள். களி. ஸோ களி பார்த்தீங்கன்னா குறுகிய அழ அளவிற்கு ஆன நீர் போக்குவரத்து தான் வந்து களி அப்படின்னு சொல்லுவாங்க. கால்வாய்னா பார்த்தீங்கன்னா ஒரு நீர் வழியை மற்றதோடு இணைக்க. அடுத்து பார்த்தீங்கன்னா குழிக்கால்வாய். ஸோ குழிக்கால்வாய் பார்த்தீங்கன்னா பெரிய ஆற்றை கடக்க. அடுத்து அணை பார்த்தீங்கன்னா ஆற்றை பாசனத்திற்காக பயன்படுத்த. அடுத்து பாருங்கள். உலகின் மிக நீளமான அணை வந்து எதுன்னு கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஹீராகுட் அணை. ஸோ இந்த அணை வந்து எந்த நதி குறுக்கே வந்து கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து பாருங்கள். ஸோ பருத்தி விளையும் கரிசல் மண்ணிற்கு மற்றொரு பெயர் டேஷ் என அழைக்கப்படுகின்றது. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ரெகூர். ஸோ இப்போ நம்ம பார்த்தோம். ஸோ பருத்தி வந்து எந்த மண்ணில் வந்து நல்லா விளையும் விளையும் கேட்டாங்கன்னா ஸோ கரிசல் மண்ணில். அடுத்து பாருங்கள். வடமேற்கு இந்தியாவின் ரெகூர் பகுதியில் பருத்தி சாகுபடி ஆதிக்கம் செலுத்துகிறது. நர்மதா, தாபி, பூர்ணா, சபர்மதி ஆற்று பள்ளத்தாக்குகள் பருத்தி சாகுபடியின் மைய பகுதிகளாகும். இது பெரும்பாலும் ஏதேனும் ஒரு உணவு பயிருக்கு இணையாக சாகுபடியில் முன்னுரிமையை பெறுகிறது. அவை முறையே ஜோவர், பஜ்ரா மற்றும் எண்ணெய் வித்துக்கள். பின்வருவனவற்றில் எது சிறப்பாக குறிப்பிடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரி, இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சி கருப்பு மண் பருத்தி விளைச்சலுக்கு ஏற்றது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
அடுத்து பாருங்கள், பின்வருவனவற்றுள் எந்த மண்ணில் உயிர்ச்சத்து மிக அதிகம் உள்ளதுன்னு கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி காட்டு மற்றும் மலைமண். காடு மற்றும் மலை மண்ணில் தான் வந்து உயிர்ச்சத்து வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஸோ நிலையான வகை வேளாண்மை டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ இடைவிடாத விவசாயம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஸோ வண்டல் மண்ணை பொறுத்தவரை பின்வரும் எந்த கூற்று தவறானது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் வந்து தவறு. ஸோ மற்ற கூற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா சரி. ஸோ சரியான கூற்றெல்லாம் பாருங்கள். மழைக்காலங்களில் அடிக்கடி வெள்ளத்தால் மூழ்கும். ஸோ அடுத்து பாருங்கள், மண்ணின் நிறம் வெளிர் சாம்பல் முதல் அடர் சாம்பல் வரை மாறும். அடுத்து பாருங்கள், மட்கிய பாஸ்போரிக் அமிலம், சுண்ணாம்பு, கரிம பொருட்கள் நிறைந்தவை. ஸோ இப்போ தான் ஒரு கொஷினில் பார்த்தோம். ஸோ வண்டல்ல ம வண்டல் மண்ணில் வந்து என்னென்னலாம் காணப்படுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதே கொஷின் தான் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின் இந்த கொஷின் வந்து நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா அந்த கொஷினுக்கு வந்து நீங்கள் ஆன்சர் பண்ணியிருக்கலாம். பார்த்தீங்களா? ஸோ இங்கே என்ன ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்களோ ஸோ அதுதான் வந்து வண்டல் மண்ணில் என்னென்ன காணப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இதையே வந்து இன்னொரு கொஷினை வந்து கேட்டிருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆப்ஷனில் வந்து கொடுத்துருந்தாங்க. அடுத்து பாருங்கள், வெள்ளப்பெருக்கில் டேஷ் செறிவு அதிகமாக உள்ளது. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வண்டல் மண். அடுத்து பாருங்கள், கீழ்கண்டவற்றுள் எது பணப்பயிர் அல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி காஃபி. அடுத்து பாருங்கள், கூற்று காரணம் வறண்ட பாலை மண் வறண்ட காலநிலை ஸோ அதிக வெப்பம் காரணமாக ஆவியாதல் அதிகமாக இருப்பதால் மேல் மண் வறண்டு காணப்படுகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. காரணம் பார்த்தீங்கன்னா மேலும் இவை வறண்டு காணப்படுவதற்கு காரணம் தாவரங்கள் இல்லாமையால் இலை மட்குச்சத்து குறைவாக காணப்படுகிறது. சரிங்க, ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ரெண்டுமே சரி, சரியான விளக்கம். ஸோ அவ்வளோதான் வந்து. ஸோ இந்த டாப்பிக்ல இருந்து வந்து நம்ம எல்லாமே வந்து கொடுத்தாச்சு. ஸோ உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டாபிக் வைஸ் வந்து நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் அப்டேட் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ குயிக்காக வந்து நீங்கள் வந்து ரிவிஷன் பண்ணுறதுக்கு வந்து இது ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். Thank you.